ஆமாம், எல்லாரும் சாப்பிடுவாங்க. சாப்பாடு வீடியோ நடக்கு. மேடம் கங்காணி எல்லா ஆளும் கீழே உட்காந்துருக்கு.
ஆ கண்ணாடி மேலே தான் இருக்கும்,
ஆ கங்காணி மேடம் மட்டும் மேலே தான் உட்காருவாங்க.
அவன் மேல அவளை
ஆமாம்
கீழே உட்கார மாட்டேன்.
கொடை பிடிச்சிருக்கணும். அவன் என்னமோ புடியாம
கங்காணி
ஆமாம், கொடை கொடை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆள் இங்கே மரம் திரும்புங்க மேடம், இங்கே மரம் இங்கே மரம் திரும்புங்க.
எங்கே வரு
சாப்பாடுன்னு என்ன சாப்பாடுன்னு எல்லாத்துக்கும் தெரியணும்ல. அங்கே இங்கே மரம் திரும்பு திரும்புதே அப்படி.
ஆ குண்டியை காமிக்க ganesan னுக்கு
இருக்க மாட்டான்.
அது என்ன பழக்கம் அங்கே சாப்பிடுறதுல?
தூர போகாது. ஆ குண்டியை காமிக்க
கொடுமை பண்ணுதாங்க இவா.
அதான் அவ அவ அது அவ புத்தி, அவ புத்தி நல்ல புத்தின்னு ganesan.
கொடுமை தானே, க கட்டி கொடுத்தவளுக்கு கொடுமையா.
ஆமாம், கெட்டி கொடுத்துறத விரட்டி பத்தியாச்சே.
நீ இருந்து கிழிச்ச நாள் போதும்னு
ஆமாம், போதும்னு இப்போ அப்படியே கட்டி கொடுத்தவனு ஃபுல்லாக லைனாக வச்சு சோறு போடுறதே தான் எல்லாரும்.
நல்ல குண்டியை
அவன் கொளுத்து போய் போனா அவன் நீ வா
ஆமாம், எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் சோறு லைனாக போட்டீங்க. இவன் விரட்டி பத்தியாச்சு. அங்கே சுடுகாட்டுக்கு ஒன்று அனுப்பியாச்சு, இங்கே ஒன்று சுடுகாட்டுக்கு அனுப்பியாச்சு. இது இது மட்டும் இனிஷியலுக்கு வச்சிருக்கு, இனிஷியலுக்கு.
இங்கே ரெண்டு கே ரெண்டு கேடை வேணும்னு.
ஆமாம், அதுக்காக வேணுன்ட்டு.
பனல் இதுன்னு எரிசலுக்கு வச்சுருக்கு.
ஆமாம்,
எப்படி நமக்கு ஒரு கேடை வேணும் கொஞ்ச நாளைக்கு.
ரெண்டு சுடுகாட்டுக்கு அனுப்பியாச்சு. ஒன்றை பைத்தியமாக்கிய ஊரை விட்டே விரட்டியாச்சு. இந்த ஏரியாவில் இருக்கக்கூடாதுன்னுட்டு.
கறி நான் சாப்பிடட்டும்.
கறி கறி இப்போ இதை சொல்கிறமா தாய், என்ன சாப்பாடு சொல்லு ஆமாட்டு.
என்னை திறந்து கொடுத்தை கேட்க முடியல, வாய் தான் திறந்துட்டுலப்பா.
ஆ திறந்தாச்சு.
வாரி
சாப்பாடு என்ன சாப்பாடுனா கடையில் வாங்கின சாப்பாடு. சரி, கடையில் வாங்கின சாப்பாடு இல்லை, கடையில் வாங்கின அரிசி.
வீட்டில் என்கிட்ட இல்லையோ
எங்கள் கிழமை அங்கே ஏதோ கற்று தான்
அவங்க உடனே அம்மா திறந்து வைக்க
எனக்கு கடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
கடிச்சிட்டு இருக்க முடியாது.
அப்படி எடுத்தா அந்த கடலை மிட்டாய் எந்த நேரம் தின்றுருப்பேன்.
எது உடச்சுதா?
ம் இன்னொரு திரைக்கு தின்றுருக்கப்பா.
நான் சித்திட்ட கொடுத்தாப்புல
ஃபோன் வருது.
பதினூறுபா.
போன அதை அடிக்க வந்தால் ஊற்றிக்க. சா அதை அது என்னது இன்னைக்கு சாம்பார். சாம்பார்.
உங்கள் ஊர்லேயும்
உங்கள் ஊர்லேயும் தான்.
ஆ எங்கள் ஊர் என்ன சாம்பார் எதுக்குன்னா நமக்கு கறி கிறிலாம் கணக்கு கிடையாது, நம்ம தின்னுவோம். வீட்டில் எங்கள் அம்மா வந்து இந்த அது என்னது கோயிலுக்கு நோம்பு போட்டிருக்கு. என்ன நோம்பு? முக்கு பொங்கல். எங்கள் ஊரில் முக்கு பொங்கல்னு ஒன்று வைப்பாங்க.
கூரை கீரை
ஆமாம், முக்கு பொங்கல்னு ஒன்று வைப்பாங்க. அதுக்கு நோம்பு போட்டிருக்கு அம்மங்காட்சிக்கு.
ஐயப்பா
அந்த வீடியோன்னு சொல்லுதேன். இப்போ எல்லா ஆளுக்கும் என்னென்ன சாப்பாடுன்னு கேட்போமா? ஆ
எல்லாரும் சாம்பார் தான் வச்சுருக்கு.
ஆமாம், கே கேட்டுருவோம், அப்படியே எடுத்து கேட்டுருவோம்.
எங்கள் ஊரில் நாளை கழிச்சு கீரை கொடுக்காத ஐயா, எல்லாம் சாம்பார் தான்.
கொண்டு
என்ன சாப்பாடு?
தயிர் சோறு.
தயிர் சோறு. சரஸ்வதியம்மா,
சாம்பார்,
அருணாம்மா,
சாம்பார் சோறு
மல்லியம்மா,
இட்லி
இட்லியா? கஞ்சி பழைய கஞ்சி கரைச்சி குடிச்சிக்கிட்டு இட்லியா மல்லியம்மாவுக்கு? கனியம்மா தூக்கி காட்டு,
பாவக்காய் பாவக்காய்
காட்டு, தூக்கி காட்டு.
உன் மூஞ்சி தருதா?
தூக்கி காட்டு, எல்லாரும் பார்க்கட்டும்.
ஆமாம், இன்னைக்கு எல்லாத்துக்கும் சைவம் தான். ஏன்னா
முத்து பொங்கலுக்கு
நீ ஊர்லேயும்
முக்கு பொங்கல் எங்கள் ஊரில் முக்கு பொங்கல், எங்கள் ஊர்லேயும் முக்கு பொங்கல், அவங்க ஊர்லேயும் முக்கு பொங்கல். அம்மங்காட்சிம்பாங்க.
இந்த வாரம் சாமி கும்பிடுதாங்க, அதான் சாம்பார்.
ஆ சாமி கும்பிட்டதுக்காக நாங்கள் எங்கள் ஊர் நோம்பு போட்டுட்டாங்க, கால் நாட்டியாச்சு.
தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு.
கால் நாட்டியாச்சு.
போன செவ்வாய்க்கிழமை நான் கால்நடை.
அதே ஊரில் அன்னைக்கு தானே?
சாம்பார்னா எப்படி தெரியுமா வைக்கணும்னு மாதிரி தெரிஞ்சுருங்க. நிறைய அக்கா தங்கச்சி சொல்லு சாம்பார் வைக்க தெரிய மாட்டேக்கான். சாம்பார் வைக்க கேட்லாக் சொல்லு,
ம்
கங்கன் மலைப்பன் சொல்லுவாங்க.
எனக்கு தெரியாது.
அந்த பிள்ளைய தான் சொல்ல சொல்லு.
எல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் வச்சு தரேன்.
என்ன அதான் என்னெல்லாம் வேணும்னு சொல்லு. சாம்பார்னா கண்டிப்பாக துவரம் பருப்பில் வைக்கிறது தான் சாம்பார்.
ஆமாம்,
மற்ற எந்த பருப்புலேயும் வச்சாலுமே சாம்பார் கிடையாது.
சாம்பார் கிடையாது.
ஆமாம், சாம்பார் வைக்க அக்கா தங்கச்சி நிறைய பேர் சிறுபருப்பு அள்ளி போட்டு பிடிக்கலாம், சில பேர் கடலைப்பருப்பு வச்சு போட்டு பிடிக்கலாம். துவரம் பருப்பில் வைக்கிறது மட்டும்தான் சாம்பார். துவரம் பருப்பு மட்டும்தான் சாம்பாருக்கு போடணும்.
ஏன் மூடி எங்க?
துவரம் பருப்பு துவரம் பருப்பு க தக்காளி, இன்னொன்று என்னது
இந்த சட்டி மூடி எங்க?
மிளகா.
மிளகா, இதெல்லாம் முதல் போட்டு அவிய வச்சிடணும்.
ஆமாம்,
நல்லா அவிஞ்ச உடனே பருப்பு கடையில் மத்து இருக்கு பாருங்க, மத்து,
காங்களையே.
பருப்பு கடையில்
அந்த மத்தை வச்சு நல்லா கடையணும்.
ம்.
களைஞ்சி
கடைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி மசாலா கிசாலா அள்ளி போட்டு ஆ தாளிக்கக்கூடாது,
தாளிக்கணும் பருப்பை.
என் மூடி எங்க காங்கல?
பருப்பை தாளித்து.
தாளிக்கப்படாது.
ஆ சரிப்பா.
உனக்கு முறை தெரிய மாட்டேங்குது, அது
ஆ
இடையே
தப்பாக சொல்லுது. இப்படி தான் புருஷனை கொலை பண்ணுது அது.
இங்கே பின்னாடி.
இப்படி தான் சாம்பார் வச்சு. ஆமாம், பருப்பு வச்சுட்டு பருப்பு போட்டோன்னா தாளிச்சிடணுமா.
ஆமாம்,
அதுக்கு பிறகு மாங்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, என்னென்ன காய் இருக்கோ அவ்வளோ காய்கறி உள்ள அள்ளி போட்டு மசாலாவை கொஞ்சம் முளத்தப்படியை குறைய போடணும். அப்புறம் ரொம்ப போட்டால் அப்புறம் வீட்டுக்காரருக்கு கீழே குண்டி காந்திரும். ஆமாம், குறைய போட்டு நல்லா கசக்கி ச நல்லா வேக வைக்கணும், நல்லா கொதிக்க வைக்கணும்.
வேக கசக்கி.
மசாலா காயுற அளவு வரைக்கும் கொதிக்க வச்சு அது மசாலா காஞ்சோன்னே டேஸாக உப்பு போட்டுக்கிடுங்க. உப்பு போடாமல் வச்சுடாதீங்க. இப்போ நிறைய பேர் பொண்டாட்டியில் உப்பு போட மாட்டேங்கிறான். உப்பு போட்டு வச்சு சாப்பிட்டு கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு எல்லாம் காஞ்சி வரும்போது தாளிக்கணும். இப்போ அருணாமா சொல்லுவா பாரு, ஏன்னா இது இனிஷியலுக்கு வச்சிருக்கு வீட்டுக்காரர். அதுக்கு பச்சை தண்ணி ஊற்றினோன்னா அது குடிச்சிட்டு கிடக்கு. இதுக்கு பிரச்சனை இல்லை. கங்காணி மேடத்துக்கு கங்காணி மேடம் வந்து கேடுகார மேடம். ஒரு வீட்டை ஏழு பேர் ஆக்கி விடுவாங்க.
ம்.
ம்
ஏன்னா ஒரு ஒரு இதாக கற்றுக்கிட்டு தானே.
சம்பளம் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாச்சு, இன்னும் சம்பளம்
நல்ல வாயில் அசிங்கமாக வந்துட போகுது.
கொடுமை பண்ணுதாங்க. நாங்கள் எனக்கு பிறகு வருத்தப்படாதீங்க, நான் ஒரு வாய் வாங்கிடுங்க. ஆ ஆ ஆ காட்டுங்க.
ஆம்பளையா பொம்பளையா? அங்கே ஆண் வாயை பழக்காது.
நீங்கள் இதான் இப்போ வீடு யாரும் ஆம்பளை பாக்கலாம் பொம்பளை பாக்கலாம் ஒரு ஒரு பாட்டி கேட்காவ. அந்த அந்த பாட்டி தான் சோறு பொங்கி போட்டு வீட்டுக்காரர் சுடுகாட்டுக்கு அனுப்புனது.
நீ இருந்த நாள் போதும்.
ஆமாம், நீ இருந்தாலும் போதும் ஓடி போயிரு, சுடுகாட்டில் தான் உனக்கு நிரந்தரமாக நடக்குன்ட்டு. ஆ ஆ பம்பு.